அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நீங்கள் நினைத்தது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக அவதியுற்று வந்த உங்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரமான ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுக்கு நீங்கள் நினைத்தது அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெறக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு பகவான், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கடகத்தில் சூரியனும், சிம்மத்தில் கேதுவும், கன்னியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் இருந்த ராசிநாதன் பாக்கியஸ்தானத்திற்கு வருகிறாருங்க. குருவினுடைய பார்வையும் ராசிக்கு கிடைக்கிறது. இவைகள் எல்லாமே சாதகமான ஒரு அம்சங்கள் என்று தாங்க சொல்ல வேண்டும். பொருளாதார நிலை உங்களுக்கு உயர இருக்கு. அதே போல் நீங்கள் செய்கின்ற காரியங்கள்ல நிச்சயம் வெற்றி உண்டு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலை உயர இருக்கு. தெய்வ அனுகூலங்கள் உண்டு. காரணம் பாக்கியஸ்தானம் பலம் பெறுதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டுங்க. தெய்வ தரிசனம் உண்டு. உத்தியோக முயற்சிகள், குறிப்பாக வெளிநாட்டிற்கு உத்தியோக ரீதியாக செல்லும் முயற்சிகள் வெற்றி பெற வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்கள் திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு, அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறந்த ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏனென்றால் சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இந்த வரன் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் ஏற்ற ஒரு வரனா அமைய இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டிற்கு உத்தியோக ரீதியாக செல்லும் முயற்சி வெற்றி பெற இருக்கு. திருமணமாகி குழந்தை செல்வத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலை தெளிவுபடுத்துங்க. இரண்டுக்குரிய செவ்வாய் இந்த காலகட்டங்கள்ல விரயஸ்தானத்திற்கு வருகிறார். வீடு மனை ஒப்பந்தங்கள் செய்வதில் கவனமாக இருங்க. ஆவணங்களை ஒரு முறைக்கு இருமுறை தீர படித்து பார்த்து அதற்கு பிறகு ஆவணங்கள்ல கையெழுத்திடுவது நல்லது. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தலை தூக்குங்க. கோர்ட் வழக்குகள்ல இழுபறி நிலை நீடிக்க இருக்கு. அலுவலகங்களில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைப்பதில் ஏற்ப தாமதங்கள் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மேலதிகாரிகளால் உங்களுக்கு ஒரு சில இடையூறுகள் ஏற்பட்டு வந்த நிலையில இந்த வாரத்தினுடைய இறுதிக்குள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே முக்கிய கிரகமான சனி மற்றும் ராகுவை தவிர பெரும்பான்மையான மற்ற கிரகங்கள் அவ்வளவு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க இந்த வாரம் முழுவதுமே. இதனால் இந்த வாரத்தில் வருமானம் என்பது போதுமான அளவிற்கு இருப்பதால் குடும்ப செலவுகளை சமாளிப்பது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்கள்ல திருமண முயற்சிகள் கைகூட இருக்கு. திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகமும் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுது. ஏற்கனவே கருத்தரித்துள்ள பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்பட இருக்குங்க. சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் யோகமும் அமைய இருக்குங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசா புக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகள் ஆகியவற்றை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இருந்தாலும் கூட அலுவலகத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் சற்று அதிகரிக்க இருக்கு. மேலதிகாரிகளின் அளவுக்கு மீறிய கண்டிப்பு கவலை அளிக்குங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இடமாற்றம் அல்லது நிறுவன மாற்றம் ஏற்படக்கூடும் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் துலாம் ராசியினருக்கு முயற்சி வெற்றியளிக்கும். பலருக்கு வெளிநாட்டில் நிச்சயமாக வேலை கிடை நல்ல ஒரு வருமானம் கிடைக்க இருக்குங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் அவற்றை சமாளித்து உங்களுடைய விற்பனையை உயர்த்துவதற்கு கிரக நிலைகள் அனுகூலமாக அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் துலாம் ராசினியர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகளை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் அவற்றை சமாளித்து உங்களுடைய விற்பனையை உயர்த்துவதற்கு கிரக நிலைகள் அனுகூலமாக அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். லாபம் படிப்படியாக அதிகரிப்பதை அன்றாட விற்பனையில் அறிந்து கொள்ள முடியுங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு சூழ்நிலைகள் கிரக நிலைகள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவி எளிதில் கிடைக்க இருக்கு. சக கூட்டாளிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. சந்தை நிலவரம் இந்த வாரம் முழுவதுமே நியாயமற்ற போட்டிகள் நிறைந்ததாகவே இருப்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் உள்ள துலாம் ராசினியர்களுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் மாணவ மாணவியருக்கு புதனும் கல்வித்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள மற்ற கிரகங்களும் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. ஆசிரியர்கள், விரிவுரையாளர்கள் ஆகிய அனைவருடைய உதவியும் வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ்வீங்க என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்து. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை தனது அதிகாரத்தில் கொண்டுள்ள செவ்வாயும் மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகிறாங்க. வயலை பார்த்தாலே இதன் உங்களால் தெரிந்து கொள்ள முடியுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக இந்த வாரத்தில் நடைபெறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் உங்களுக்கு ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. குரு சுக்கிரன் ஆகிய இருவரும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய எண்ணம் அனைத்தும் நிறைவேற இருக்குதுங்க. ஆரோக்கியத்தில் மற்றும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.